எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைகள் முன்பு உடை மாற்றுவதால் ஏற்படும் விபரீதம் பற்றி. குழந்தைகள் முன்பு சாதாரணமாக பெற்றோர்கள் உடை மாற்றக்கூடாது. நமக்கு குழந்தைகளே உலகம். ஆனால் குழந்தைகளின் இன்றைய வளர்ச்சி ஜெட் வேகத்துக்கு மாறிடுச்சு. மூணு வயது குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுது. வளர் இளம் பருவத்தை எட்டும் சிறுவர்கள் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவது, பாலியல் படங்களை பார்க்கும் நோயாளிகளாக மாறுவது என குழந்தைகள் சிறு பருவத்திலேயே பாலியல் குழப்பங்களுக்கு ஆளாகிறாங்க. பெற்றோர் செய்வதை அப்படியே காப்பியடிப்பதும் கொஞ்சமாக தெரிந்த விஷயங்களை ஆர்வத்தோடு தேடி தெரிந்து கொள்வதும் வயதின் இயல்பு. பெற்றோர் கவனக்குறைவாக செய்யும் பல தவறுகள் குழந்தைகளை வேறு பாதைக்கு கொண்டு செல்லுது. அவற்றில் ஒண்ணுதான் குழந்தைகள் முன்பு உடை மாற்றுவது. குழந்தைதானே, அவங்களுக்கு என்ன புரிய போகுது என்ற எண்ணம் ஒரு பக்கம். சிறு வயதிலேயே பெண்ணுடல் பற்றி தெரிந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா அவங்களோட எண்ணத்தில் வித்தியாசம் தெரியாது என்று நினைக்கிற அம்மாக்கள் இன்னொரு பக்கம். பச்சிளம் குழந்தையாக இருந்தாலும் ஆண் பெண் இருவருமே அவர்கள் முன்பு உடை மாற்றுவதை தவிர்க்கணும். குழந்தைக்கு ஒரு வயது ஆகும் போதே அனைத்து விஷயங்களும் தெரியும். ஒரு வயதில் இருந்தே குழந்தையின் முன்பு உடை மாற்றுவதை கட்டாய தவிர்க்கணும். வெளிநாடுகளோட கலாச்சாரம் வேறு. எனவே அங்கு வளரும் குழந்தைகளுக்கு உடை என்பது ஒரு பெரிய விஷயமாவே கிடையாது, இருக்காது. ஆனா நம் நாட்டு குழந்தைகள் அப்படி வளர்க்கப்படலை. சமூகமும் அது போன்று மாறல. எனினும் நம்மளுடைய குழந்தைகள் முன்பு நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். உடை மாற்றும் பொழுது நம்மை பார்க்கும் குழந்தைகளோட மனதில் அதிர்ச்சி ஏற்படும். அவற்றை அவங்களால காட்ட தெரியாது. அவை அப்படியே தொடரும் போது பாலியல் குழப்பத்துக்கு ஆளாயிடுவாங்க. குழந்தைகள் தன்னை சுற்றி நடக்கும் சூழலில் இருந்தே பெரும்பாலான விஷயங்களை கத்துக்கொள்றாங்க. குழந்தைகளுக்கு நாம் கற்றுத்தரும் விஷயங்களின் ரோல் மாடலாக பெற்றோர் இருக்காங்க. இதை ஒவ்வொரு பெற்றோரும் மனசுல கொள்ளணும். குளிப்பது, உடுத்துவது என்று பெற்றோரின் தனிமையை குழந்தைகளுக்கு மிகச்சிறிய வயதிலிருந்தே புரிய வைக்கணும். வீட்டில் இருக்கும் பொழுது ரிலாக்ஸாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பெற்றோரது ஆண் பெண் இருவருமே குழந்தைகள் முன்பு முகம் சுழிக்கும்படியாக ஆடை அணியக்கூடாது. எந்த சூழலிலும் கண்ணியமாக ஆடை அணியணும். மற்றவர்கள் மனதில் உறுத்தலை ஏற்படுத்தும்படி உடுத்துவதாக குழந்தைகளுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாகவே அமையும். அதனால குழந்தைகள் முன்பு ஆடை ஆடை அணியக்கூடாது. கண்ணியமான ஆடைகளை அணிவது மிகவும் நல்லது. இந்த விஷயம், இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.